தேனாம்பேட்டையில் ஒரு மகளிர் கல்லூரியில் மதியானத்தில் வந்து தான் கிளாஸ் எடுப்பார். நான் அப்போவே அவர்கிட்ட ஸ்டூடெண்ட்டாக இருந்தவன். அதுக்கப்புறம் என்னோடய பாதை மாறினதுனால நான் அவர் கூட தொடர்பு இல்லாமல் போச்சு. இப்போது ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது நாளை இல்லை நாளை மறுநாள் போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். துரதிருஷ்டவசமாக ஹுசைனி மாஸ்டர் அவர்கள் நம்மை விட்டு மறைந்து விட்டார். அவரது குடும்பத்திற்கு எனது ஆழ்ந்த இரங்கல். மாஸ்டர் அவர் ஒரு இரும்பு மனிதர் அப்படின்னு சொல்வதற்கு உதாரணமாக இருப்பவர் தான் அவர். பல சாதனைகள் புரிந்தவர். அது மட்டும் இல்லை, மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா அம்மா அவர்களுடைய விசுவாசி. ஒரு முறை கூட நூற்றி ஒரு காரு தன்னோட விரலில் ஏற்றி, அப்போ அதில் வந்த ரத்தத்தை கூட மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் அவர்களுடைய உருவப்படத்தை வரைந்தார். கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஆறு எட்டு வருஷங்கிட்ட அவருடைய ரத்தத்தை அதை சேகரித்து வச்சு, அந்த ரத்தம் ட்ரை ஆனதுக்கப்புறம் அந்த ரத்தத்தை ஜெயலலிதா அம்மாவுடைய சிலையாக அவெல்லாம் வடித்தார். அப்போல்லாம் அப்போது முதலமைச்சராக இருந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா அவர்கள் அவங்கள கூப்பிட்டு கூட கண்டிச்சாங்க. அதெல்லாம் எனக்கு இன்னமும் ஞாபகம் இருக்குது. இப்படி ஏதாவது ஒரு வித்தியாசமாக செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர். நான் கூட எதனா ஒரு வித்தியாசமாக பண்ணுறேன், கூல் சுரேஷ் ஏதோ ஒன்று வித்தியாசமாக பண்ணுறேன் அப்படின்னாக்கா, அவர் அன்னைக்கு சொல்லி கொடுத்த அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் அன்னைக்கு நான் அவருடைய மாணவனாக இருக்கும்போது அவர் எனக்கு என்னென்ன சொல்லி கொடுத்தாரோ அந்த வித்தைகள் தான் இப்போ நான் வெளியில் காமிச்சிட்டு இருக்கிறது. மாஸ்டர், நீங்கள் மறைந்தாலும் உங்களுடைய சேவைகள் கண்டிப்பாக ஊரறிய உலகமறிய தெரிந்து கொண்டு தான் இருக்கும். அது மட்டும் இல்லை, நீங்கள் கராத்தா மாஸ்டர் மட்டும் இல்லை, மிக சிறந்த ஒரு சமையல் கலைஞர். அது பல சேனல்கள்லாம் கூட பார்த்துருப்பீங்க. அப்படி ஒரு மிக சிறந்த கலைஞர் நீங்கள். மூணு முறை வேர்ல்டு சாம்பியன்லாம் கூட வாங்கியிருக்கீங்க. அதெல்லாம் எனக்கு இன்னமும் ஞாபகம் இருக்குது. இன்றைக்கி நான் இந்த அளவுக்கு நிற்கிறேன் அப்படின்னா கூட அதற்கு ஒரு முன்னோடி தான் நீங்கள். உங்களுடைய நிறைவேறாத ஆசை, இரண்டு ஆசை, தயவு செய்து இந்த மீடியா மூலமாக கேட்டுக்கிறேன். ஹுசைனி மாஸ்டர் அவர்களுடைய நிறைவேறாத ரெண்டு ஆசை. ஒன்று, அவர் பயிற்சி கற்றுக் கொடுக்கும் அந்த இடத்தை ஆந்திர துணை முதலமைச்சர் திரு பவன் கல்யாண் அவர்கள் அந்த பில்டிங்கை வாங்கி அந்த பில்டிங்கை தரைமட்டம் ஆக்காமல் மாணவர்களுக்கு, அதாவது ஹுசைனி மாஸ்டரோட மாணவர்களுக்கு இன்னமும் பல பல சேவைகள் செய்வதற்கு அந்த ஆந்திரா துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் அவர்கள் அந்த பில்டிங்கை வாங்கி மக்களுக்கு இன்னும் சேவைகள் செய்ய வேண்டும். ஹுசைனி மாஸ்டர் விட்டு சென்ற அந்த பாதையை அவர்களுடைய மாணவர்கள், நானும் சேர்த்து தான் சொல்கிறேன், கண்டிப்பாக பின்தொடர்ந்து வருவோம். அப்புறம் இன்னொரு ஆசை, ஹுசைனி மாஸ்டர் நீங்கள் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது சொல்லியிருந்தீங்க, என்ன, தளபதி விஜய் அவர்கள், தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்கள் வந்து என்னை நேரில் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கையை வச்சுருந்தீங்க. நானும் அதே தான் சொல்கிறேன். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் திரு விஜய் சார், உங்களுடைய ரசிகனாக, உங்களுடைய தொண்டனாக, ஹுசைனி மாஸ்டரோட சிஷ்யனாக கேட்குறேன், நீங்கள் என்னுடைய நம்முடைய ஹுசைனி மாஸ்டரோட இறுதி சடங்குல நீங்கள் கலந்துக்கணும். அவருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று மாஸ்டருடைய சார்பாக, மாஸ்டருடைய மாணவர்களின் சார்பாக, ரசிகர்கள் சார்பாக உங்களுடைய தாழ்மையான கேட்டுக்கிறேன்.